Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை புலம்பல் மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது ஐம்பதாவது வசனம் பாருங்க. சொல்ல, கர்த்தர் பரலோகத்தில் இருந்து நோக்கி பார்க்கும் மட்டும். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, கர்த்தர் பரலோகத்தில் இருக்கிறார். அப்ப அவர் பரலோகத்தில் இருந்து நம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது, வெட்கப்பட்டு போன நாங்கள் பார்க்கிறோம். அப்படியா அவரை நோக்கி பார்க்கும் பொழுது இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் பரலோகத்திலிருந்து உங்களை நோக்கி பார்க்கும் மட்டும். அல்லேலூயா. என் கண் இடைவிடாமல் ஓய்வின்றி சொரிகிறது. அல்லேலூயா. அவருடைய கண்கள் எப்படி இருக்கான்? இடைவிடாமல் இருபத்தி நாலு மணி நேரமும். அல்லேலூயா. இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் உறங்கும் பொழுதும் அவர் உங்களை காத்து நடத்துகிற தேவனாயிருக்கிறார். ஓய்வின்றி சொரிகிறதா. அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அல்லேலூயா. வேத வசனம் சொல்லுகிறது. அப்ப உறங்குகிற தேவன் அல்ல என்னுடைய தேவன். அப்ப என் கண் இடைவிடாமல் ஓய்வின்றி சொரிகிறது. இப்ப நம்மை இடைவிடாமல் இடைவிடாமல் நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மை காத்து நம்முடைய தேவன் பரலோகத்திலிருந்து நம்மை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய விசாரித்து கொண்டிருக்கிறார், உங்களை விசாரித்து கொண்டிருக்கிறார். உங்களை க உங்களை எல்லா சூழ்நிலையிலும் அவர் உங்களை வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். கரம் பிடிக்கிற தேவனாய் இருந்து உங்களை காத்து கொண்டிருக்கிறார். அதனால நீங்க சோர்ந்து போகாதீங்க. அவனுடைய வார்த்தையை விசுவாசிங்கள். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை நடத்துவாராக. தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்றும் என்று மாறாத உங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்துல தாழ்த்தி தருகிறோம். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவில் ஏற்பட்ட நாமத்துல வேண்டிக் கொள்வோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.